இன்னைக்கு நம்ம தென்காசியிலேருந்து ஒரு கரெக்டாக ஒரு பதினாறு கிலோமீட்டர் வந்துருங்கங்க. உங்கள்கிட்ட பத்து லட்ச ரூபா இருக்காங்க. இந்த அடைக்கலப்பட்டினம் இந்த ஊரில் உங்களுக்கு ஒரு இடம் எடுத்துடலாம். தென்காசியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு, ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு அழகான இடத்த தான் காட்ட போகிறேன். சூப்பரான இடங்க. இப்படி இடம்லாம் கிடைக்காது. இருபத்தி நாலு சென்ட் இடமே பத்து லட்ச ரூபாய்க்கு கொடுக்காங்க. அது நல்ல இடம், நல்லா பசுமையாக இருக்கும். வாங்க அந்த இடத்த போய் பார்த்து எடுப்போம். ஒரு சென்ட் இடமே ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இடம் கொண்டாந்துருக்கோம். ஆனால் ரோட்டு மேலெலாம் இடம் சென்ட்டுக்கு தொண்ணூறாயிரம் தாங்க. வாங்க இடத்தெல்லாம் பாருங்க. உங்களுக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டுனே சொல்லலாங்க. நீங்கள் மொத்தம் ஒரு பதினாறு சென்ட் எடுக்கிறதா இருந்தால் மொத்தமே ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா இருந்தால் கொண்டு வாங்குங்க. உங்களுக்கு ஒரு பதினாறு சென்ட் இடத்த எடுத்துருவோம். பாருங்க, தரமான லொக்கேஷனில் செம்மண் பூமி. இதாங்க வடக்க பார்த்த மனை. பாருங்க, பதினாறு சென்ட்டு இருபத்தி நாலு சென்ட்டு அந்த மாதிரி வந்துருங்க. லோ பட்ஜெட் என கேட்டுகிட்டே இருந்தவங்களுக்காண்டி இந்த தோட்டங்க. சுற்றி வீடு, ஃபுல்லு வீடு இல்லை இப்போ. ஆனால் பக்கத்தில் இரநூறு மீட்டர் தாண்டி போனீங்கன்னா வீடு எல்லாத்தையுமே உங்களை சுற்றி காட்டுவேன். இடத்தெல்லாம் வந்து பாருங்க. இப்படி இடமா எங்கெங்க கிடைக்கி மண். இந்த மண்ணில் இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். மண் செம்மண் பூமி எங்கேயுமே இந்த விலைக்கு வாங்க முடியாதுங்க. அதுதான் உங்களை சுற்றி காட்டுனேன். லோ பட்ஜெட்டுங்க, விட்டா கிடைக்காது. ஒரு சென்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இடம். அந்த இடம்லாம் ரோட்டு மேலாம் தொண்ணூறாயிரம். ஆட்டோ எப்படி போகுது பாருங்க. ஆட்டோவெல்லாம் பாருங்க. ஆட்டோ பைக்கெல்லாம் பாருங்கங்க. சாதாரண ரோடு இல்லைங்க. நம்ம அடைக்கலப்பட்டினம் டு கழநீர்குளம் ரோட்டு மேலே சூப்பரான லொக்கேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்ரூவ்டு பிளாட்டு, அப்ரூவ்டில் பிளாட்டு ஜம்முன்னு இருக்கும். கால் பண்ணிட்டு வாங்க.